வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து ஜாப் வந்து அந்தளவுக்கு செட் ஆகாது. அவங்க வந்து ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு வந்து அப்படியே தாவிக்கிட்டே இருப்பாங்க. இது அவங்க மேலே தப்பு கிடையாது. அவங்களுக்கு வந்து போகிற இடத்துலலாம் வந்து பிரச்சனையாக இருக்கும். எந்த ஒரு ஜாப்லேயும் வந்து அவங்களால வந்து ஃபுல்ஸாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. நெகட்டிவ் ரிமார்க்ஸ் வாங்கிட்டு அவங்க வந்து அவங்களே ப்ரெஷர் கொடுத்து ஜாப் விட்டு போக சொல்லிடுவாங்க. இல்லைன்னா இவங்களே வந்து ஜாப் ரிசைன் பண்ணிட்டு இந்த வேலையிலேருந்து அந்த வேலைன்னு சொல்லிட்டு இதை விட பெட்டராக ஒன்று கிடைக்குமா, இதை விட பெட்டராக ஒன்று கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவங்க அவங்க தாவிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எதனால் நடக்குதுன்னா, அதுக்கும் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விதிகள் இருக்குது. அந்த விதிகள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்ப்போம். பொதுவாகவே வந்து வேத ஜோதிடத்தில் வந்து அடிமை வேலையை வந்து குறிக்கிறது ஆறாம் பாவம், ஆறாம் ஆறாம் பாவத்தோடைய அதிபதி. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து எட்டாவது வீட்டை குறிப்பது விருச்சிகம். ஓகேங்களா? இந்த விருச்சிகத்தில் போயிட்டு ஆறாம் அதிபதி போய் ஆறாம் அதிபதி போய் இருந்தாலோ அல்லது காலபுருஷ தத்துவத்தின் தத்துவத்துப்படி பார்த்திங்கன்னா ஆறாவது வீட்டை குறிக்கும் ராசி வந்து கன்னிராசி. இந்த கன்னிராசிக்குரிய அதிபதியான புதன் விருச்சிகத்தில் இருந்தாலோ அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து எந்த ஒரு ஜாபும் அவங்களுக்கு செட் ஆகாது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு வந்து அப்படியே தாவிக்கிட்டே இருப்பாங்க. நிரந்தரமான ஒரு வேலை அவங்களுக்கு கிடைப்பு கிடைப்பது என்பது குதிரை கொம்பாகவே அமையும். அதே மாதிரி உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ மேச லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேச லக்னத்துக்கு மேச லக்னத்துக்கு ஆறு கூடிய புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் இருந்தாலோ, அதே மாதிரி கன்னி லக்னம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னி லக்னத்துக்கு ஆறு கூடிய செவ்வாய் விருச்சிகத்திலே இருந்தாலோ, இதில் கூட ஒரு விதிவிலக்கு இருக்குன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் வந்து ஆட்சி ஆகிறார். ஸோ அதனால் வந்து அதை வந்து நான் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி மற்ற லக்னங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னத்துக்கு வந்து ஆறு கூடிய சந்திரன் போயிட்டு விருச்சிகத்தில் இருந்தாலோ, இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு வேலையிலேயே ஒரு வேலையிலையும் நிரந்தரமாக இல்லை இருக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு வேலையிலிருந்து மற்றொரு வேலைக்கு அவர்கள் தாவிக்கொண்டே இருப்பார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம்.